Makkal weatherman YouTube channel பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்குமே இனிய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நேற்று அறிவித்தது போல் தென் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். தென் மாவட்டங்களில் பரவலாகவே காற்று பகுதியாக இருக்கக்கூடிய திசையமலம், ராதாபுரம் மற்றும் நாங்குநேரி, வள்ளியூர் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சங்கரன் கோவில் சுற்றுவட்டார பகுதியில் பெரும்பாலான இடங்களில் அறிவித்தது போலவே கனமழை முதல் மிக கனமழையானது பெய்தது. சில இடங்களில் தண்ணீர் ரோட்டில் ஆறு போல் சென்றதையும் வீடியோக்கள் நமது வாட்ஸ்அப் தளத்தில் வந்தது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக இன்று மழை எப்படி இருக்கும், எங்கே மழை, எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை இருக்கும் என்பதை அனைத்து தகவல்களும் தெளிவாக தற்போது வெளியிடப்படும் என்பதால் அனைவரும் முழுமையாக வீடியோக்களை பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் உங்கள் நண்பர்கள், உறவினருக்கு, விவசாயிகளுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இன்றைய மழை வானிலை பொறுத்தவரை குறிப்பாக தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், மத்தி இந்த மூன்று மூன்று பகுதிகளுக்கு கனமழை இருந்து இருக்கக்கூடும். மிக இது தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழையும், மேற்கு மாவட்டங்களில் ஈரோடு, திருப்பூருக்கு மிக கனமழையானது இருக்கக்கூடும். கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். குறிப்பாக இந்த மழைப்பொழிவானது அரபிக்கடலில் உருவாகி தென் மாவட்டங்களுக்கு அந்த மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா வழியாக பெய்து மற்றும் அந்த காக்காட்சி, நாக்குமுத்து மற்றும் மாஞ்சோலை சுற்று வட்டார பகுதியில் உருவாகி மலை மேகங்களை உருவாக்கி அரபிக்கடலில் இருந்து வரக்கூடிய காற்றும் மற்றும் அரபிக்கடல் மேகங்களும் கன்னியாகுமரி வழியாக உள்ளே நுழைந்து மற்றும் அதன் பிறகு நாகர்கோவில் மற்றும் குளச்சல், மார்த்தாண்டம் போன்ற பகுதிகளுக்கு கனமழையும் மற்றும் கன்னியாகுமரி மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், காயல்பட்டினம் மற்றும் உடன்குடி, குலசேகரப்பட்டினம் மற்றும் மணல்பா பாடு, ஆத்தூர் மற்றும் பழைய கயத்தாறு, சாயல்புரம் மற்றும் ஒட்டப்பிடாரம், குளத்தூர் மற்றும் எட்டயபுரம், கோவில்பட்டி, கழுகுமலை, பசுவந்தனை மற்றும் விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக மாநகர பகுதிகளில் ஒதுக்கியது என்பது செய்தி வந்தது. மற்றும் மாநகரத்தில் ஒரு சில இடங்களில் பெய்கிறது, ஒரு சில இடங்களில் ஒதுக்கிறது. இன்று பரவலாகவே மழையானது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடும். குறிப்பாக கோவில்பட்டிலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் என்பதையும் தெரிவித்துக்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் குற்றாலம், செங்கோட்டை, கடையநல்லூர் மற்றும் புளியங்குடி மற்றும் வாசுதேவநல்லூர் மற்றும் சங்கரன் கோவில், வீரகாசிமணி மற்றும் சேர்ந்தமாம் மற்றும் சுரண்டை ஊத்துக்கோ ஊத்துமலை மற்றும் ஆலங்குளம் மற்றும் கடையம் மற்றும் பாபநாசம் மற்றும் அம்பாசமுத்திரம் முக்கூடல் முக்கூடல்லாம் நேற்று மிக கனமழை அளவுக்கு கெஞ்சிக்கிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு மழைப்பொழிவானது இருந்தது என்பதையும் தெரிவித்துக்கொள். இன்றும் கனமழை முதல் மிக கனமழையான இருக்கக்கூடும். மற்றும் தென் மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக ஒரு மூன்று மணி நேரத்திலிருந்து ஒரு நான்கு மணி நேரம் தொடர் மழையாக இருக்கக்கூடும். விட்டு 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 சாரல் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது கனமழையும் அவ்வப்போது மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டம் ராயமன்பட்டி மற்றும் தலையூத்து சுத்தமல்லி மற்றும் கிருஷ்ணாபுரம் மற்றும் செங்குளம் மற்றும் நாங்குநேரி வள்ளியூர் சுற்றுவட்டார பகுதி கணக்காக்காடு காவல் கிணற்று மற்றும் கூடங்குளம் மற்றும் ராதாபுரம் திசையவனம் மற்றும் குட்டம் ஓரி மற்றும் செட்டிக்குளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பந்தல்குடி சாத்தூர் மற்றும் வெம்பக்கோட்டை சிவகாசி மற்றும் ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆ ஆமத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த பகுதிகளுக்கு ஒரு சில இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கக்கூடும் என்பதால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் குறிப்பாக கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் நீலகிரியில் மழை மேகங்களை உருவாக்கி அந்த அவலாஞ்சி சுற்றுவட்டார பகுதியில் இருந்து கீழே அப்படியே தேக்கம்பட்டி அந்த வழியாக உருவாக்கக்கூடும் என்பதால் மேட்டுப்பாளையம் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக அன்னூர் புளியம்பட்டி மற்றும் சோமனூர் காரமடை மற்றும் சி சிறுமுகை மற்றும் வாடந்துறை மற்றும் இதற்கு அடுத்தபடியாக பெரியநாயக்கம்பாளையம் தேக்கம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் மட்டும் மிக கனமழை இருக்கும். சில இடங்களில் இந்த காற்று திசை போக்கு மற்றும் காற்றின் வலுவாக இருக்கும் பட்சத்தில் மழை ஒதுக்கி செல்லும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கோயம்புத்தூர் சிட்டியிலும் ஒரு சாரல் முதல் மிதமான மழை மற்றும் பொள்ளாச்சி போன்ற பகுதிகளுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் பரவாய் எறையூர் லப்பக்குடிக்காடு மற்றும் வேப்பந்தட்டை தாலுக்கா மற்றும் குரும்பலூர் மற்றும் சிறுவாச்சூர் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகரத்தில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் திருமானூர் கள்ளக்குறிச்சி மற்றும் ஒட்டக்கோவில் களியம கிளியமங்கலம் மற்றும் செந்துறை மற்றும் உடையார்பாளையம் மற்றும் ஜெயங்கொண்டம் கங்கை கொண்ட சோழபுரம் மீச்சுருட்டு ஆண்டிமடம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சுத்தமல்லி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம் மற்றும் ஆரணி சுற்றுவட்டார பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பருங்கூர், காவேரிப்பட்டினம் மற்றும் பேச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கரை மற்றும் சிங்கப்பேட்டை மற்றும் நாயன்கோட்டை, ஒசூர், தேவனிக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி மற்றும் ஆம்பூர், ஒடுக்கூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் நாட்றாம்பள்ளி, ஜோலார்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் மிக கனமழையானது இருக்கக்கூடும். வாணியம்பாடியில் சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுற அளவுக்கு மழையானது இருக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டம் அரூர், கீரப்பட்டி மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் தீர்த்தமலை மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் பி முள்ளம்பூர், மல்லபுரம் மற்றும் தொப்பூர் மற்றும் பெண்ணகரம் மற்றும் ஒகேனக்கல், பாப்பிரெட்டிப்பட்டி பகுதிகள் மற்றும் காரியமங்கலம் மற்றும் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டத்தில் முழுவதுமே பரவலாகவே கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். சிவகங்கை, மானாமதுரை மற்றும் காரைக்குடி, தேவக்கோட்டை மற்றும் செட்டிநாடு மற்றும் புதுவயல், அரியகுளம் மற்றும் காளையார் கோவில் போன்ற பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழை இருக்கக்கூடும். ராமநாதபுரத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். பழனி பகுதிகளுக்கு சாரல் மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக திருப்பூர் மாநகரம், குறிப்பாக அவிநாசி, பெருமாநல்லூர் மற்றும் காங்கேயம், வெள்ளங்கோவில் மற்றும் மூலனூர், தாராபுரத்துக்கெல்லாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் நாமக்கல் மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கள்ளக்குறிச்சி, சேலம் போன்ற பகுதிகளுக்கும் பரவலாக கனமழையானது இருக்கக்கூடும். புதுக்கோட்டை, திருச்சி போன்ற பகுதிகளுக்கும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கரூர் மாவட்டம் குளித்தலை, கடவூர் மற்றும் தரங்கம்பட்டி மற்றும் ஆதனூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அய்யனார் மலை, தொட்டியம், மாயனூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் மற்றும் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு இன்று நல்ல மழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம், குறிப்பாக மதுரை திருப்பரங்குன்றம் மற்றும் திருமங்கலம் மற்றும் இது நாகமலை, புதுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கல்லுப்பட்டி, பேரையூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் உசிலம்பட்டி பகுதிகளுக்கும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கரூர், அதாவது க கடலூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே, மயிலாடுதுறை மாவட்டத்திலும் ஆங்காங்கே கனமழையானது இருக்கக்கூடும். தஞ்சாவூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே கனமழையானது இருக்கக்கூடும். மேற்கு மாவட்டம் குறிப்பாக கோயம்புத்தூரை காட்டிலும் திருப்பூருக்கு கூடுதலாக இருக்கும். திருப்பூரை காட்டிலும் ஈரோடு, சத்தியமங்கலம் போன்ற பகுதிகள், அன்னூர், சத்தியமங்கலம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகள், ஊத்துக்குளி மற்றும் சுற்றுவட்டார மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பது தெரியும்.